பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைய தினம் கர்நாடகா பெங்களூரில் ஒரு ரோடு ரேஜ் சம்பவம் நடக்கிறது. காரில் சென்ற ஒரு டிஆர்டிஓவில் பணிபுரிகிற கணவன் மனைவி இரண்டு பேருமே டிஆர்டிஓவில் பணிபுரிகிறார்கள். அவர் வந்து விங் கமாண்டர்,
IAF வீரரும் கூட.
IAF வீரர். அவரை பைக்கில் சென்ற ஒரு டெலிவரி பாய் இரத்த களரியாக தாக்கிவிட்டார். அதற்கு காரணம் வந்து கன்னட வெறி.
கன்னடத்தில் பேசு.
அவர்களுக்கு வட இந்தியர்கள் மீது, ஹிந்தி பேசுபவர்கள் மீது தென் மாநிலங்களில் மிகப்பெரிய வெறுப்பு, குறிப்பாக கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் வந்து வெறுப்பு பரவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போட்டானுங்க. அதாவது பேஸ்ட் அண்ட் பிளடைடு அப்படின்னு தம்ப்நெயில் வைக்கிறானுங்க. அந்த பாஜகவுடைய IT wing ஆசாமிகள்லாம் இருப்பாங்கல்ல, மில்லியன் கணக்கில் ஃபாலோவர் வைத்திருக்கக்கூடியவர்கள், ஒரு விங் கமாண்டரை இப்படி ரத்த விழாராக அடித்து துன்பப்படுத்தி இருக்கிறார்கள். ஆர்மி மேனுக்கே தென் மாநிலங்களில் பாதுகாப்பில்லை, பாஜக இல்லை என்றால் ஆர்மி மேனுக்கே பாதுகாப்பில்லை, யாராவது தொழில் பண்றதுக்கு கர்நாடகாவுக்கு போக முடியுமா அப்படின்னு அதை பரப்புகிறார்கள். இதெல்லாம் எப்படி வருதுன்னா, இந்த விங் கமாண்டர் முதல்ல ஒரு வீடியோ எடுத்து ரத்தத்தோடு பேண்டேஜோடெல்லாம் வீடியோ எடுத்து போடுறார். அவர் சொல்லக்கூடிய வெர்ஷன் என்னன்னா, நாங்கள் காரில் போயிட்டு இருந்தோம், ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருந்தோம், ஒருத்தன் குறுக்க வந்தான். குறுக்க வந்தவன் வண்டியை குறுக்க நிப்பாட்டிட்டு என்கிட்ட வந்து கன்னடத்தில் பேசுகிறான். அதுக்கு பக்கம் என் மனைவி பக்கம் போய் திட்டுனான். அதற்கு பிறகு வந்து என்னை கண்டபடி அடிச்சிட்டான். நான் வந்து அவனை விட உருவத்தில் பெரியவன், பலம் வாய்ந்தவன், நான் ஒரு ஆர்மி ஆஃபீஸர் இல்லையா, நான் நினச்சிருந்தா அவனை அடிச்சிருக்க முடியும். ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய லோக்கல்கள் அவங்க வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேச தொடங்கிட்டாங்க.
மாபு.
இதை என்னால் ஜீரணிக்கவே முடியல, எங்கே போகிறது இந்த தேசம் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு வீடியோவை போட்டு விட்றான்.
Today morning, my wife was driving me to the airport, and suddenly one bike came from behind, stopped in between, stopped our way. I will show you the video of my dashcam also. He came out, started abusing me in Kannada, and then more people came surprisingly and started abusing us that we are doing wrong things. But this is what Karnataka has become.
வட இந்திய மீடியாக்கள் நேற்றைக்கு பகல் முழுக்க இதை ஒரு நேரேட்டிவ், மிக கொடூரமான ஒரு மீடியா பிராத்தல் நேற்றைக்கு நடந்தது.
இதுதான் சாக்குன்னு.
பாஜக ஐடி விங்கும் வட இந்திய கோடி மீடியாவும் சேர்ந்து இரத்த களரியாக ஒரு IAF ஆபீசரும் மனைவியோடு, இது போதாதான் அவங்களுக்கு என்னென்ன உருள முடியுமோ அத்தனையும் உருண்டானுங்க.
ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் ஒருத்தன் வந்து உபேரில் இறங்கிட்டு டிரைவரை வந்து ஹிந்தியில் பேசணும்னு சொல்லி மிரட்டினேன்.
ம்
அதை யாருன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான் நேற்று. கடைசியில் அவன் மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டான்.
ம்
என்ன அவன் வந்து இது பெங்களூரு எங்கே இருந்தால் தானே, இது பெங்களூரில் வந்து ஹிந்தி தான் பேசணும்னு சொல்லி பெங்களூருக்காரனையும் மிரட்டினேன் ஒருத்தன். அவன் வீடியோ வந்து அந்த ஊபர் டிரைவர் எடுத்துட்டாரு, எடுத்து வெளியில் விட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று பூரா அவனை தேடிட்டு இருந்தேன், இவனை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இவங்க இந்த கர்நாடக ரக்ஷண வேதிகா அவங்கெல்லாம் தேடிட்டு இருந்தாங்க. தேடிட்டு இருக்கும்போது தான் அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ வந்துருச்சு. அது அப்போ கன்னடத்தில் பேசுகிறேன்.
அப்ப கன்னடத்துல பேசுறான்.
அப்போ உனக்கு கொடுக்குறத கொடுத்தா நீ எல்லா லாங்குவேஜ் பேசுவ.
அவருடைய மனைவி சொன்னதாக இந்தியா டுடேல எழுதியிருந்தானுங்க, நீங்க உங்க வண்டியில வந்து DRDOன்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு, நான் அந்த ஸ்டிக்கரை பார்த்துட்டேன், இது கன்னட பூமி, பொறுத்திருந்து பாருங்கள் நாங்கள் என்ன செய்கிறோம் என்று அப்படின்னு அந்த பையன் சொன்னதாக.
ம் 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 ம்
முதல்ல வரக்கூடிய வெர்ஷன்கிறது வந்து இந்த IAF wing கமாண்டருடைய வீடியோக்கள் தான் பாதிக்கப்பட்டதாகவும், பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் இந்த மொழி போர் அப்படின்னு.
ம் ம் கன்னடத்தில் பேச சொல்லி அடித்தாங்க, அவ்வளோதான். ம்
அப்போ மீடியாவுக்கு, வட இந்திய கோடி மீடியாவுக்கு என்னன்னா, தென்னிந்தியர்களின் இந்தி எதிர்ப்பு வெறியாக மாறிவிட்டது, அந்த இந்தி எதிர்ப்பில் பொருள் இல்லை,
What is happening in south?
அது ரொம்ப ஆபத்தானது, அவர்கள் இந்தி எதிர்ப்பு என்று அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை போராட்டங்களும் ஆபத்தானவை அப்படின்னு பரப்புவதற்கு இதை ஒரு டூலாக பயன்படுத்த தொடங்குகின்றனர்.
ம் ம் ம்
இந்தி எதிர்ப்பை இதை வைத்து ஒழித்து கட்ட வேண்டும். எந்த விஷயம் நடந்தாலும் அவர்கள் நேஷனல் மீடியாவுக்கு கொண்டு கன்னடர்கள் கரெக்டாக பிடிச்சிட்டாங்க.
ம்
இங்கே கர்நாடகாவில் எது நடந்தாலும் அதை வந்து லாங்குவேஜ் வாராக மாற்றி நேஷனல் மீடியான்னு சொல்லப்படுகிற கோடி மீடியாவுக்கு கொண்டு போய் இவர்கள் நேரேட்டிவ் செட் செய்கிறார்கள்.
ம் அடுத்து அந்த மீடியாக்காரையும் அடி வாங்க போகிறாங்கிறது தெரியுது.
இதுதான் வந்து கோடி மீடியா விரும்பிய நேரேட்டிவ். இந்த CCTV என்கிற வஸ்து வந்து இவர்களுடைய கனவில் மண்ணை அள்ளி போட்டு விட்டது.
தூவி விட்டுருச்சு.
அந்த பையனை அடிக்கும்போது அந்த பையனே சொல்றான், இங்க கேமரா இருக்கு, பாக்குறவங்க முடிவு பண்ணட்டும் அப்படின்னு.
ம்
அப்புறம் வீடியோக்கள்லாம் CCTV video, selfie video ஒன்று எடுத்து இந்த நபர் போட்டிருக்காரு இல்லையா, என்கிட்ட கார் டேஷ் கேம் வீடியோ இருக்குங்கிறாப்ல.
ம்
இப்ப வரைக்கும் அது வெளியே வரல.
ம் வரல.
உன்கிட்ட கார் டேஷ் கேம் வீடியோ இருக்குன்னா முதல்ல என்ன நடந்துச்சுன்னு அதையெல்லாம் நீ எடுத்து இந்த கோடி மீடியாவுக்கு கொடுத்துருக்கணும்.
ஆமாம்.
இப்ப வரைக்கும் அது வரல. வந்திருக்கக்கூடிய வீடியோக்கள் போலீஸ் கலெக்ட் செய்தவை. கர்நாடகாவில் சம்பவம் நடந்த பகுதியில் அக்கம் பக்கத்து கடைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ்.
இல்லை, முதல்ல வந்து பப்ளிக் வேடிக்கை தாங்க பார்க்குறாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு புரியல, எதுக்கு அடிக்கிறாங்கன்னு புரியல. ஒரு பக்கம் ஒருவேளை இந்த பையன் மேலத்தை கூட தவறு இருக்கலாம்னு சொல்லி பப்ளிக் வந்து வேடிக்கை தான்
என்னங்க, ஒருத்தன் கார்ல வந்திருக்கான், நல்லா படிச்சவனா ட்ரெஸ் பண்ணியிருக்கான், கூட கூட மனைவி இருக்கு, பைக்கில் ஒரு பையன் வர்றான், ஆட்டோமேட்டிக்கா பார்ப்பவர்களுக்கு இவன் ஏதோ ரேஷ் டிரைவிங் பண்ணியிருக்கான் அப்படிதான் தோணுன்னு வைங்க, அல்லது இவன் ஏதாவது அப்யூஸா பேசிட்டான், அந்த பெண்ணை ஏதாவது திட்டிட்டான், அதான் புருஷங்கார வந்து இந்த சாத்து சாத்துறான் அப்படிதான் நினைப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் இவன் வெறி கொண்டு அடிக்கிறத பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்கா பிடிச்சி தடுக்கிறான்.
விலக்கி விட்றாங்க. விலக்கி விட்டதை மீறி அவன் அடிக்கும் போது தான் என்ன சொல்லிகிட்டே இருக்கும், கேட்க மாட்டேங்க, நாலு அப்போ வைக்கிறாங்க.
வண்டியை நிறுத்துறாங்க. அந்த பையன் அங்கிருந்து நேரா வந்து வண்டியோட தள்ளி விட்டு அவனை அடிச்சது இந்த ஆசாமி.
ம்
அடிச்சதுக்கு பிறகு இப்படி தள்ளி விட்டா எவனா இருந்தாலும் போய் என்னன்னு கேட்பான்ல.
ஆமாம்.
அப்ப எதற்காக அடிச்சேன்னு அவன் கேட்க போகும்போது அதற்கு பிறகுதான் வந்து ஹெல்மெட்டோட பிடிச்சி தரையில போட்டு அந்த மிதி மிதிக்கிறான்.
ம்
எக்கு தப்பா பட்டா
உயிர் போயிருக்கும்.
யோசிச்சு பாருங்களேன், யோசிச்சு பாருங்க.
ம்.
இந்த அளவுக்கு ஒரு தாக்குதல் நடக்குதுன்னா யாரை போட்டு இப்படி அடிச்சீங்கன்னாலும் சுத்தி இருக்கவங்க கேட்க தானே செய்வாங்க. இதை வந்து கீயை வச்சு என்ன மூஞ்சியில குத்திட்டான், நீ போட்டு அடிச்ச அடியை பார்த்தா இதை நீ ஏன் சொல்லல, நீ அடிச்ச அடிக்கு புழுவா இருந்தாலுமே நெளியுமே.
ம். ஆமாம், நீ என்ன பேசுகிற அளவுக்கு உன்னை விட்டுருக்கிறது. அதுவும் அந்த கும்பல் சேர்ந்த கும்பலுக்கு நீ ஆளுக்கு 2 அடி எக்ஸ்ட்ரா கொடுத்திருந்தாலே நீ பேசியிருக்க முடியாது இன்னைக்கு.
ஏங்க இப்ப இந்த பிரச்சனை நடந்த இடத்தில் மனைவியோடு இருக்கக்கூடிய ஒருத்தன், ஒரு பையன், ரெண்டு பேர்த்துக்கும் ரோட்ல ஏதோ தகராறுங்கிற அளவுல தான் விலக்கி விடுற அளவுக்கு இருந்துச்சு. இதை இந்த நபர் அதற்கு பிறகு பண்ணின மொழி ரீதியாக ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கான திட்டமெல்லாம் அந்த ஸ்பாட்ல பண்ணியிருந்தாருன்னா வைங்க, ஊரே சேர்ந்து தூக்கி போட்டு மிதிச்சிருக்கும் இல்லையா?
ம். யோசிச்சிருக்கும். ம்.
இத்தனைக்கும் பிறகும் அடங்காமல் இதை எப்படி விக்டிம் கார்டு எடுப்பது அப்படின்னு ஊடகங்களை வைத்து, வட இந்திய ஊடகங்களை வைத்து மிகப்பெரிய அளவில் நேற்றைக்கு செய்தார்கள்.
ம்.
இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னா இந்த பையனுடைய நிலைமை என்ன?
ம்.
முதல்ல பெங்களூரு காவல்துறை இந்த நபர், இந்த பையன் மீது வழக்கு பதிவு செய்தது.
ம்.
அதற்கு பிறகு சிசிடிவி வந்த பிறகுதான் இன்றைக்கு தாக்குதல் தொடுத்ததாக, உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் விதத்தில் தாக்குதல் தொடுத்ததாக IAF wing commander மேல வழக்கு தொடுத்திருக்கிறார்கள்.
ஆமாம், போட்டிருக்காங்க.
சங்கிக போய் இப்ப கதறிட்டு இருக்காங்க, IAF officer மேலேயே கேஸ் போடுறீங்களா?
ம்.
அது IAF தான் விசாரிக்கணும். பொதுவாக இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கர்நாடக மக்களுடைய அவங்களுக்குன்னு ஒரு முரட்டுத்தனம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் இந்த விஷயத்துல காப்பாத்தி இருக்கு.
ஆமாம்,
அது தொடர்ச்சியா ஒரு பேட்டர்ன் அவங்க பிடிச்சிட்டாங்க.
காப்பாத்து.
இவனுங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க, ஒவ்வொரு விவகாரத்தையும் எப்படி கோடி மீடியாவில் வைத்து இதை டீல் பண்றானுங்க அப்படிங்கிற பேட்டர்னை அவர்களை பிடிச்சிட்டாங்க.
ம்.
நம்ம வந்து தமிழ்நாட்டில் இதை பொருத்தி பார்க்கணும். அடிப்படையில் இங்கேயும் சரி, பாஜக ஆளாத எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் ஊடகத்தை முழுமையாக கைக்குள் வைத்துக் கொள்கிறார். ஊடகங்களில் பணிபுரியக்கூடிய கிரைம் ரிப்போர்ட்டர் அத்தனை பேருக்கும் அந்தந்த மாநில பாஜக தலைமை உத்தரவிட்டிருப்பது என்னன்னா, இப்ப தமிழ்நாடுன்னு நீங்க உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் எந்த கிரைம் நியூஸ் வந்தாலும் அதனுடைய முதல் 4 வரி
ம். அவ்வளோதான்.
பாதிக்கப்பட்டவருடைய சாதி மத பின்னணி, எதிர்த்தரப்புடைய சாதி மத பின்னணி, இந்த மாதிரியான டீட்டெயில்களை முதலில் எங்களுக்கு கொடுத்து விடுங்கள்.
ம்.
பாஜகவுக்கு வந்த உடனே அவங்க அதிலிருந்து அவர்கள் வந்து நேரேட்டிவ் செட் பண்ண தொடங்கிடுவாங்க.
நான் நேரேட்டிவ் செட் பண்ணிக்கணும்.
அதாவது முதலில் வரக்கூடிய தகவல் வந்து நெருப்பு மாதிரி கொழுந்து விட்டு எரியும்.
ஏரியும்.
இப்போ ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா இதில் என்ன நடந்ததுன்னு குறைந்தபட்சம் விசாரிச்சு அபிஷியலாக சொல்லுவதற்கு காவல்துறைக்கு, நிர்வாகத்துக்கு ஒரு மணி நேரமாவது குறைந்தபட்சம் தேவைப்படும்.
ஆமாம்,
ஆனால் மீடியா பிராத்தல் கும்பலுக்கு எந்த பொறுப்புணர்ச்சியும் கிடையாது.
கிடையாது.
அவர்கள் என்ன போட்டாலும்
வேண்டா கூட வலிச்சு கையில் எடுத்துட்டு ஓடியாந்துடுறாங்க.
ஒரு தகவலை அபிஷியலாக சொல்லுவதற்கு ஏற்படக்கூடிய இயல்பான நேரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரம் ஊடகங்களுக்கு தேவையில்லை. அவர்கள் பொய்யாக இருந்தாலும் வதந்தியாக இருந்தாலும் போட்டுட்டு அதை பத்தி எந்த கவலையுமே இல்லாம அடுத்த நியூஸுக்கு போயிடலாங்கிற. இப்போ போலீஸ் ஒன்று தப்பா சொல்லுச்சுன்னா நாளைக்கு கோர்ட் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க, இந்த தகவலை எப்படி உன்னால மீடியால சொல்ல போச்சு, இதுக்கான ஆதாரம் எங்கன்னு கேட்கும்.
ம். ஆமாம்.
ஒரு மீடியாக்காரனுக்கு, ஒரு மீடியா நிறுவனத்துக்கு ஒரு செய்தி, பொய்யான செய்தியை போட்டா
அதில் யார் அப்பாவிகள் பாதிக்கப்படுறாங்க, எந்த கவலையும் கிடையாது.
எங்களுக்கு சோர்ஸ் சொல்லிச்சு சொன்னோம், நாங்க சொன்னா ஏன் நம்புறீங்க, எங்ககிட்ட ஓட்டு போட்டீங்க, நாங்களா அரசு அதிகாரிகள், நாங்க சொல்றதெல்லாம் சொல்லிட்டு தான் இருப்போம் அப்படின்னு கடந்து போகக்கூடிய அவர்களுக்கு ஒரு எட்ஜ் இருக்கு.
ஆ. ம். ம். ம்.
இதை பயன்படுத்தி கொண்டுதான் தொடர்ச்சியா ஒவ்வொரு விவகாரத்தையும் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று நடந்தா அது எங்க பார்வைக்கு வரணும், வந்த உடனே அதுல வந்து நேரட்டிவ் செட் பண்றதுக்கு வகை இருக்குன்னு சொன்னோம்னா முழு ஃபோர்ஸையும் பயன்படுத்தி அதில் ஏதாவது ஒரு மீடியா பிரார்த்தனை செய்வோம் அப்படிங்கிறதான் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. அது கர்நாடகா மாநிலத்துடைய சாம்பிள். இங்க அவர்களுடைய முரட்டுத்தனம் வந்து பாஜகவுக்கு இந்த விஷயத்துல மிகப்பெரிய செருப்படியை வாங்கி கொடுத்துருக்கு. இன்றைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்கார், கர்நாடக முதலமைச்சர், கோடி மீடியா இந்த பிரச்சனையை மிக மோசமான வழியில் கையாண்டு இருக்கிறது அப்படின்னு அவரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டில் இதுவே நடந்திருந்துச்சுன்னா கர்நாடகாவில் செய்ய முடியாதது இங்க செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்னன்னா, அந்த பையன் ஏன் ராங் சைட்ல போனான்னு பேச ஆரம்பிச்சிருப்பானுங்க.
ம். ம்.
சுமந்தராமன் இது மாதிரியான நடுநிலை நோக்கிகள், நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம் ஆனாலும் ஒரு பாயிண்ட் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் இன்னைக்கு மீடியாவில் உட்காந்துட்டு அவன் ஏன் ராங் சைடில் போனான், அது அந்த டாப்பிக்கை வந்து ஏன் அடிச்சு புட்டு எதுக்கு விக்டிம் கார்டு எடுத்த, அது எப்படி உடனடியாக உனக்கு கோடி மீடியாவுக்கு சொல்ல போச்சு, பாஜக அதை எப்படி கையில் எடுத்து இப்படி பரப்புதுன்னுலாம் பேசாம
ம். அதாவது சாதாரண சாதாரண டிராஃபிக் வயலேஷனை பெருசாக பேசியிருப்பாங்க.
பெருசா பேசியிருப்பானு. அவன் ராங் ரூட்லயே வந்தாலும், அவன் ராங் ரூட்ல வாக்குவாதமாகி திட்டி இருந்தாலும், நீ செய்ய வேண்டிய பொறுப்புள்ள குடிமகனாக அல்லது அரசாங்கத்தில் பணியில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலராக நீ செய்ய வேண்டியது என்ன?
ம். ம். ம்.
போலீஸுக்கு போகணும்.
நீ தான் டேஷ் கேம் வச்சிருக்கியல்ல.
இப்ப வரைக்கும் விட மாட்டேங்கிறானுங்களே.
ஆ.
கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் அங்கு பாஜகவுடைய வலிமை இருக்கு பார்த்தீங்களா, ஓட்டு அரசியலில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதமும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இவர்களை இன்னும் இதை தீவிரமா பண்ண வைக்கும்.
ம்.
அங்க இருக்கக்கூடிய மக்கள் இதற்கெல்லாம் ரூட் காசே வந்து பாஜகங்கிறத தான் எப்ப உணர்றாங்களோ அப்பதான் அவர்களுக்கு விடிவு காலம்.
ம்.
உண்மையிலேயே தெற்கை நோக்கி பாஜக வரும் ஆபத்துன்னா அந்த ஆபத்து முதலில் பற்றி எரியக்கூடிய வீடாக கர்நாடகா தான் இருக்கும்.
பாஜக கர்நாடகா தான் இருக்குது. ஆமாம்.
இன்றைக்கு விகாஸ்குமார் அந்த பையன் வந்து ஸ்டேஷன் பெயில ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கிறார். போஸ் என்கிற IAF wing commander மீது FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் கோடி மீடியாவை கண்டித்து நடவடிக்கை எடுக்குவேன், அவங்க மீது நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இது மொத்தமும் நடந்தது CCTV ஆதாரங்களின் அடிப்படை.
ம். இது மட்டும் இல்லை இல்லை.
இது மட்டும் இல்லைன்னா பற்றி எரிய வச்சிருப்பானுங்க கர்நாடகாவை இன்னைக்கு.
ம். ஆமாம்.
எதிர்ப்பை மீறி துணைவேந்தர்கள் மாநாடு ஏப்ரல் 25, 26 தேதிகளில் உதகையில் நடைபெறும் அப்படின்னு ஆளுநர் மாளிகை அபிஷியலாக இன்றைக்கு தெரிவித்திருக்கிறது.
ம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த வேலையை அவர் செய்கிறார் என்று அரசியல் கட்சிகள், எதிர்க்கட்சிகள், பல்வேறு தலைவர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறார்.
ம்.
எனக்கு ஒன்று புரியல, சுப்ரீம் கோர்ட்ல செருப்படி வாங்கியது ஒரு தனி நபர், அவருடைய அகங்காரம். டெல்லி பாஜக இது பிரசிடென்ட் வரைக்கும் பிரச்சனையாகுது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஆளுநர்களுக்கும் நாளைக்கு இது ஒரு சிக்கலா வந்து முடியும்.
ம்.
ஒரே தீர்ப்பா
ஆளுநர் மட்டும் இல்லை, ஜனாதிபதிக்கும் சிக்கலாக முடியுது.
இன்னைக்கு கேரளா கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி பில்லுகளை எல்லாம் பாஸ் பண்ணாம கவர்னர் வைத்திருக்கிறாங்கிற பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்ப்பா போட்டு கொடுத்துட்டாங்கன்னா நாளைக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது, நம்மளுடைய சல்லி வேலைகள் செய்வதற்கு வழி இல்லாம போங்கிற அச்சம் பாஜகவுக்கு வேணும்.
ம்.
கவர்னரை அங்க சம்மன் பண்ணி கூப்பிட்டு வச்சு டெல்லியில் பேசிய போது மாத்துவாங்கன்னு எல்லாம் மீடியாக்கள்ல பேசுனாங்க. நடந்தது நடந்து போச்சு, டேமேஜ் ஆன வரைக்கும் போதும், இத்தோட இதை நிறுத்துவோம்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போது நடந்து கொண்டிருப்பது என்னன்னா, நீ பண்ணுனது பண்ணிட்ட, இன்னும் எவ்வளவு உச்சம் பண்ண முடியுமோ பண்ணிப்பாரு அப்படிங்கிற இடத்துக்கு இதை கொண்டு போகிறார்கள்.
எக்ஸ்ட்ரீமுக்கு போக முடியுமோ?
மறுபக்கம் ஜெகதீப் தங்கரை வந்து இதற்கு சிறப்பு விருந்தினராக கூப்பிடுறாங்க. அவரே தான் வந்து நாடாளுமன்றத்திலையும் பேசுகிறார், வெளியேயும் பேசுகிறார்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றம் தான் வந்து வலிமை வாய்ந்ததுங்கிறாரு. அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வலிமை இல்லையா?
சட்டமன்றத்துக்கு அந்த வலிமை இல்லையா? பாராளுமன்றத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு கீழே தான் வரும்.
ம்
சுப்ரீம் கோர்ட்டுக்கு பாராளுமன்றத்தை விட அதிக அதிகாரம் இல்லைன்னா பிரசிடென்ட்டுக்கு அதிகாரம் உண்டா?
ம் ம்
சட்டமன்றத்தை விட கவர்னருக்கு அதிகாரம் உண்டா? ஒரே கேஸை அதுல எந்த தர்க்கமுமே இல்லாம, அந்த கேஸே நீ சொல்ற இந்த லாஜிக்கின் அடிப்படையில் தான் அடி வாங்கி இருக்குங்கிற புரிதல் கூட இல்லாம இப்ப கோர்ட்டு மேல பாய ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
இவர்களுக்கு ஒவ்வொரு நீதிபதியும், அது உயர் நீதிமன்ற நீதிபதியா இருக்கட்டும், உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருக்கட்டும், இவர்களுக்கு தேவையான அபத்தமான தீர்ப்புகளை எல்லாம் கொடுத்து ரிட்டையர்டான உடனேயே சொகுசான பல்வேறு பதவிகளுக்கு அமர்த்தப்பட்டது. அப்பெல்லாம் வந்து நீதித்துறை கேவலப்பட்டு போகல. இப்ப சங்கிகள் பேச தொடங்கி இருக்கிறார்கள், இந்தியாவில் நீதித்துறையின் ஈரல் அழுகிவிட்டது.
ம் ம்.
குடிச்சதே நீங்க தான்டா, ஈரல் இப்ப அழுகி போச்சுன்னா.
லிவர் சிரோசிஸுக்கு காரணமே நீங்கள் தான். அதாவது ரஞ்சன் கோகாய் மீது வந்து ஒரு பெண் வந்து வழக்கு இது போடுறாங்க, புகார் தெரிவிக்கிறாங்க. என்கிட்ட வந்து இது தனிப்பட்ட முறையில் மிக மோசமாக நடந்து கொண்டார்னு. இந்திய உச்சநீதிமன்றத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணு அவங்க வந்து தெரிவிக்கிறாங்கன்னு சம்பவம் வருது. செய்தி வந்து சில நாட்களில் வந்து ராமர் கோயில் தீர்ப்பு வருது. ராமர் கோயில் தீர்ப்பு வந்தோடனே அந்த பெண்ணை வந்து வாபஸ் வாங்கிக்கிறாங்க. வாபஸ் வாங்கினதுக்கு பிறகு வந்து ரஞ்சன் கோகாய் வந்து ரிட்டையர் ஆயிடுறாரு. ரிட்டையர் ஆனவர் போய் எம்பி ஆயிடுறாரு. இப்போ அந்த பெண்ணு கொடுத்த புகார் இருக்கு இல்லையா, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் மீது பாலியல் புகார்.
பாலியல் புகார்.
அதை கொடுத்த பெண்ணுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. இப்போ இது வந்து இவங்க
அப்பெல்லாம் நீதித்துறைக்கு மனமனத்துட்டு இருந்துச்சு.
ஆமாம்.
சரி, இப்ப இவர் வந்து இதுக்கு மேல என்ன எக்ஸ்ட்ரீம் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணி பார்க்கலாங்கிறனால தான் இந்த நானே வேந்தர், தினமலர் மாதிரியான ஆட்கள், பாலகுருசாமி மாதிரியான, எனக்கு இந்த பாலகுருசாமி எல்லாம் மனுஷன் தானா, இதெல்லாம் என்ன பிறவினே தெரியல, எனக்கு புரியலைங்க.
ம் ம். சோத்தை தான் திங்கிறானா? ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் வயிற்று எரிச்சலை கொட்டிக்கிட்டு இவன் வந்து ஆளுநர்களுக்கு ஏதாவதுன்னா வந்து எந்த டாபிக் இருந்தாலும் சரி தூக்கிட்டு வந்து கருத்து சொல்றேன், ஆளுநர் கரெக்டாக தான் செய்யறாரு, ஆளுநர் அப்படி செய்யணும், ஆளுநரை மதிக்கணும், இதெல்லாம் அறிவுரை வந்து இவரு கொடுக்க வேண்டியது.
ம். அதான். ம். ஆமாம். ம் ம்.
இந்த தீர்ப்பு வந்த உடனேயே வேற எந்த அரசாங்கமாக இருந்தாலும் ரொம்ப பதறி அடிச்சுட்டு உடனடியாக அதற்கான வேலைகள் எல்லாம் தொடங்கும். திமுக அரசு அதுக்கு நிதானமாக அதை முதல்ல அரசுதல்ல வெளியிட்டாங்க.
நிதானமா.
இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை வரவழைத்து ஒரு கூட்டம் போட்டாங்க.
புத்திமதி சொல்லி அனுப்புனார்.
யோசிச்சு பாருங்களேன், நீங்க செய்துட்டு இருக்கக்கூடிய சில்லறைத்தனங்கள்லாம் நீங்கள் செய்வது அல்ல, உங்களுக்கு அதெல்லாம் his masters voice, மேலிருந்து சொல்லுகிறார்கள், செய்கிறீர்கள்.
ம். ம். ம்.
இனி கடிவாளம் என் கையில் இருக்கிறது, இறுக்கி கட்டிட்டு உரிய வேலையை செய்யுங்கள் அப்படிங்கிறதான் அதனுடைய செய்தி.
ம். ம். ம்.
வழக்கமா இப்படி ஒன்று நடந்திருந்தால் மறுநாளே வந்து அத்தனை பேரும் தூக்கி அடிக்கப்பட்டு, அது செய்வது ரொம்ப சுலபம், செய்வதற்கான எல்லா அதிகாரங்களும் கிடைச்சிருச்சு.
ம். ஆமாம். ஆ.
ஆனால் அதை செய்யாம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம். எய்தவன் இருக்க அம்பை நோவதுன்னு கருதுவதனால அரசாங்கம் அதை வந்து ப்ராப்பரா பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அதற்கு பிறகும் அவங்களுக்கு பாதிப்பு, அதாவது இத்தனை நாள் ஆளுநருக்காக ஆளுநருக்கு பண்டுதம் பார்த்து கொண்டிருந்த துணைவேந்தர்கள் இருக்கார்கள், ஆளுநரால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர்கள், அவர்களை கூட கரிசனத்தோடு நடந்தது திமுக.
ம். ம்.
ஆனா அவங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்குன்னே இந்த மாநாட்டை ஆளுநர் அறிவிச்சிருக்கார். இப்ப யோசிச்சு பாருங்க, ஊட்டிக்கு இந்த மாநாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் சென்றால் அதனுடைய பொருள் என்ன?
ம்.
உங்களை தூக்கி வீசுவதற்கான அதிகாரம் முதலமைச்சர்கிட்ட இருக்கு, அத்தனையும் முதலமைச்சர்கிட்ட வந்துருச்சு, அதான் பொருள்.
ம். போகிற பூரா நாசம் போக போகிறோன்னு அர்த்தம்.
அப்ப வேணும்னே தான் இதை பண்றது.
இல்லை, இதில் கூடுதலாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாநாட்டுக்கான செலவு இருக்குல்ல, ராஜ்பவனுக்குள்ள ஊட்டியில் ஒரு ராஜ்பவனுக்கு போகிறது, அதில் வெள்ளை அடிக்கிறது, எல்லா வேலையும் இவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த செலவை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கக்கூடாது, பில்லை கிளியர் பண்ணக்கூடாது. எவன்லாம் செலவு பண்ணானோ அவன்லாம் வந்து தலையில் துண்டை போட்டு உட்காரணும்.
கோர்ட்டுக்கு போகணுங்க. நீங்க நம்ம ஊடகங்கள்ல பேசலாம், செய்யலாம், எல்லாம் ரெண்டாவது.
ம்.
ஆனால் இவர் செய்யக்கூடிய வேலையை ஏற்கனவே இந்த தீர்ப்பிலேயே இந்த நீதிமன்றத்துக்கு வெளியே ஆளுநர் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறோம்னு தீர்ப்புல எழுதி வச்சிருக்காங்க.
வச்சுருக்காங்க. ஆமாம்.
இவர் செய்வதை அத்தனையும் கொண்டு போய் மீண்டும் நீதிமன்றத்துடைய கதவை தட்டி இப்படி செய்கிறார் என்றால் இதனுடைய பொருள் என்ன, இதனுடைய நோக்கம் என்ன?
ம். ம்.
துணைக்கு துணை ஜனாதிபதியும் கூட்டிட்டு வர்றாருன்னா நீதிமன்றத்தை இவர் கூந்தலாக கூட இவர் மதிப்பதில்லை என்றால் வேறு எங்க போய் இந்த நாட்டில் ஒரு அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் முறையிட வேண்டும்?
ம். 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 கடைக்கோடி நம்பிக்கை உச்சநீதிமன்றம்.
உச்ச நீதிமன்றம் நீங்க தீர்ப்பு கொடுத்துட்டீங்க, வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புன்னு ஆயிடுச்சு.
ம். தீர்ப்பு மசோதா கூட மதிக்காம பண்ணுறேன்.
இந்த வேலை பண்றாருன்னா இதுக்கு மேல நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
அல்லது திமுகவுக்குன்னு ஒரு குணம் இருக்கு, அந்த விதத்துல நாங்க ஆக்ஷன் எடுத்துக்கிட்டுமா?
டீல் பண்ணிக்கலாமா? அப்புறம் நீ கேட்கக்கூடாது பார்த்துக்க.
ஆமா, நீங்க அந்த மாதிரி தான் பண்ணணும், அந்த மொழி தான் அவருக்கு புரியும் என்றால் செந்தமிழில் நடவடிக்கை எடுப்பதற்கு திமுக தயாரா இருக்குன்னு தான் பேச முடியும் இல்லையா?
ம். பிளாட்பாரத்தில் கார் போகணும். ம்.
கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மனையில வேண்ட கதையா நிதின் கட்கரி ஒரு யோசனை சொல்லியிருக்கிறார். அதாவது சாலையில் இசைமலை, சித்ராதேவி பிரியாவுடைய இன்னிசை மலையில் நனைய தயாரா அப்படிங்கிற மாதிரி இனிமையான இசை ஒலிகளை மட்டுமே வாகன ஆர்னாக பயன்படுத்தும் வகையில் புதிய சட்டத்தை கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறேன். இதன் மூலமாக புல்லாங்குழல், தபேலா, ஹார்மோனியம் போன்ற ஒலிகளை ஆர்னாக பயன்படுத்தலாம். அவ்வளவு காஜியா இருந்தா முன்னெல்லாம் ஆட்டோவில் வச்சிருப்பாங்கல்ல, அதவே வாங்கி வச்சு ரெண்டு பக்கமும் அடிச்சுட்டே போக வேண்டியது தானே. இந்த நாட்டிலேயே எது பிரச்சனையா இருக்கு, அவர் மட்டும் எப்படி, உனக்கு மட்டும் எப்படியா இவ்வளவு யோசிக்க தோணும், மூக்கு அவ்வளவு புடப்பா இருக்கா அப்படின்ற மாதிரி.
யோசிக்க. ம். லாரினா ஒரு சவுண்டு, இதுனா ஒரு சவுண்டா?
இதே எது காரணமா எதை சொல்றாருன்னா, இந்தியாவில் 40% ஏர் பொல்யூஷனுக்கும் சவுண்டு பொல்யூஷனுக்கும் இந்த ஆரன்கள் தான் காரணமாக இருக்கிறது.
ம். ம்.
இதை இன்னிசையாக மாற்றிட்டோம்னாலே பாதி பிரச்சனை ஒழிஞ்சிடும். இவர் இந்த மாதிரி அடுத்து இது எங்கே கொண்டு வருவாங்கன்னா, சங்கீதம், இந்துஸ்தானி கூட இவங்களுக்கு ஆகாது, சாஸ்திரிய சங்கீதத்துக்கு போவோம் அப்படின்னு.
ஆமாம். போவோம்.
இனியெல்லாம் போய் சிக்னலில் நின்னோம்னா ஒரு ஐயர் ஆரம்பிச்சாருன்னா வைங்க, நீ அன்னியனில் ஒரு சீன் வரும், ரயிலில் அம்பி நந்தினி எல்லாம் இருக்கும்போது ஒருத்தன் பாட ஆரம்பிப்பான் மானச சஞ்சரரேன்னு.
ம். அதான் அதான்.
அப்படியே சிக்னல் முழுக்க இன்னைக்கு விட்டா நைட்டு ஃபுல்லாக ஓதான் கங்கை கரை தோட்டம்னு ஓடிட்டு இருக்கும்.
போவோம். எவனும் வீட்டுக்கு போக வேணாம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.